சித்திரை 1 என்ன கிழமை வருது? தமிழ் புத்தாண்டு தெரியலங்க. இது மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, பங்குனி பத்து.
எங்க கம்பெனி ம்.
அது கிடக்க 6 மாதம் கிடப்போம்.
எங்க கம்பெனில எங்க ஓனர் ஒரு சாக்லேட் தருவார் உங்களுக்கு. ம்.
தமிழ் புத்தாண்டு நிறைய பேர் கொண்டாடுறது இல்லை, ஆங்கில புத்தாண்டு தான் கொண்டாடுவாங்க. ஏகப்பட்ட பேர் தமிழ் புத்தாண்டை கொண்டாடுறது. பொங்கல் தமிழர் திருநாள்னால பொங்கலை கொண்டாடுறாங்க.
ம்.
பேச அடிச்சு பார்த்துட்டியா பற்றியா பேசிக்கிட்டு
தம்பி தம்பி கூட பேசிட்டு. தம்பி என்ன போட்டாலும் எனக்கு படிக்க தெரியாது. பார்த்துட்டு வேணா இருக்கேன். என் தம்பி மூஞ்ச பார்க்கலாமாம்மா இதுல?
அதில் பார்க்கலாம்.
பெருசா வருமா? பெருசா வருமா?
பெருசாக நான்
பொடுசாதான் இருக்கு, தெரியலையே.
பண்ணி பார்க்கலாம்.
தெரியலம்மா.
இது வாரம் சரி.
என்னம்மா நெட்டு முடிய போதா? அட்வைஸ் வந்துகிட்டே இருக்கு. என்னமோ தம்பி போட்டுருக்கு. ம்.
ஆங்கில புத்தாண்டு எல்லாருக்கும் தெரிகிறது, தமிழ் புத்தாண்டு யாருக்கும் தெரியாது.
ம்.
அக்கா பெரியதா தெரியாது, போட்டா பெருசா தெரியாது.
ம்.
அவ்வளோதான் நண்பர்களே, புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் ஒரு
ம். ம். ஹாய்ன்ட்டு போயிட்டாங்கம்மா. ஆ. ஹாய்.
இருக்காங்க.
இருக்காங்க. அந்த ஹாய்ன்னு அனுப்பியிருக்காங்கல்ல. ஆ. அப்பனா ஹாய்ன்னா போயிட்டு வரேன்னு தானே சொல்லுவாங்க. சரி சாப்பிடு, ரெஸ்ட் எடுங்க தம்பி.
டாடா பாய்.
டாடா. என்ன சொல்லியிருக்கு? பாய்ன்றாங்களா?
சரிங்க அண்ணா, நீங்கள் சாப்பிடுங்க, நான் அடுத்த லைவுக்கு வருகிறேன். டாடா பாய். கண்டிப்பாக வாங்க. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
புத்தாண்டு வாழ்த்துக்கள். வீட்டில் இருக்கிற அனைவருக்கும் எங்களோட புத்தாண்டு வாழ்த்துக்கள். உடம்பு பார்த்துக்கோங்க. அடுத்து மூட்டை தூக்கும் போதுல ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்குங்க, தனியாக தூக்காதீங்க.
உழைக்க நினைச்சீங்கன்னா
ஆமாம், ஓலா மன்னிச்சோன்னு அதை சொல்லிடு.
உழைக்க நினைச்சதுனால பார்த்து தூக்குங்க.
ஆமாம், உலக்கைய நினச்சி பாருங்க, நினச்சி பார்த்துட்டு மூட்டையை தூக்குங்க.
ஆமா. உழைக்க மட்டும் மறக்க முடியாது. எனக்கே மறக்க முடியாது.
ஆமாம்.
20, 17, 18 அவனுக்கே 20 வயசு ஆக போகுதா? 19 வருஷத்துக்கு முன்னாடி நானே இன்னும் மறக்கல. ம்.
அதனால் நீங்களும் உலக்கையை மறந்துடாதீங்க.
ம்.